முடியவில்லை. இவைகளெல்லாம் எங்களுக்கு ஒரு செய்தியை எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றன சகோதரர்களே. அது இலங்கையுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எம்மை அண்மித்துள்ள முஸ்லிம் நாடுகளுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக எமது குடும்பங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய தீர்வு எப்பொழுது கிட்டும் என்று சொன்னால், இந்த உலகத்துடைய வளர்ச்சியையும் இந்த உலகத்துடைய வெற்றிகளையும் உலக பார்வை கொண்டு பார்க்காமல், மெட்டீரியலிச பார்வை கொண்டு பார்க்காமல், ஐரோப்பிய கலாச்சாரம் எமக்கு அணிவித்து விட்ட கல்வியை கொண்டு பார்க்காமல், தூய்மையான அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை கொண்டு என்று இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிரச்சனைகளை அணுகுவதற்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் தயாராகின்றதோ அன்றைய தினம் இந்த சமுதாயத்துடைய அறிவு கண்கள் திறக்கப்படும். ஆனால் இன்று ஒவ்வொரு சின்ன பிரச்சனை தொடக்கம் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் எப்படி அணுகுகிறார்கள் தெரியுமா? உலக பார்வை. ஒரு ஹேண்டில் வெளியே வருகிறது, முஸ்லிம் சமுதாயம் எப்படி வெற்றி பெறும்? இன்று இலங்கையினுடைய அறுபது அல்லது நாற்பது பணக்காரர்களில் ஒருவர் கூட முஸ்லீமாக இல்லை. அப்ப இஸ்லாமிய சமுதாயம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நாற்பது பணக்காரர்களில் ஒரு பணக்காரர் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை இந்த மக்களுக்கு கொடுக்கிறார்கள். அல்லாஹு அலம், நபிகளாருடைய காலத்தில் மதீனாவுடைய வெற்றிகளில் உள்ள பணக்காரர்களை எல்லாம் எடுத்தால் அவர்களுடைய செல்வங்கள் எல்லாம் ரோம செல்வத்துக்கு முன்னால் கால் தூசு. ஆனால் வெற்றி பெற்றார்கள். ஆனால் வெற்றி பெற்றார்கள். ஆனால் எப்படி பார்க்க பழகி இருக்கிறோம்? பொருளாதாரம் மிகவும் நிறைவாக இருந்தால்தான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தால் என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கைக்கு ஊட்ட பழகி இருக்கிறோம். எதுவாக இருந்தாலும் நிறைய சயின்டிஸ்டுகள் உருவாக வேண்டும், நிறைய டாக்டர்ஸ் உருவாக வேண்டும், நிறைய இன்ஜினியர்ஸ் உருவாக வேண்டும், நிறைய விமான ஓட்டிகள் ஓட்டை ஹேண்டில் பண்ணக்கூடிய உருவாக வேண்டும். அப்பொழுது இஸ்லாமிய சமுதாயம் வெற்றி பெறும். நான் ஒரு பட்டியலிட்டு வேண்டும் என்றால் காட்ட முடியும். இஸ்லாமிய சமுதாயத்துடைய கல்விமான்கள், சயின்டிஸ்டுகள், டெக்னாலஜிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றன, உலகத்தில் ஆயுதங்களை அதிகமாக வாங்குகின்ற நாடுகள், எப்படிப்பட்ட பலத்திலே முஸ்லிம் சமுதாயம் இருக்கிறது தெரியுமா? ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, பிரச்சனைகளையும் தீர்வுகளை, பிரச்சனை எங்களுக்கு நிறையவே இருக்கிறது. உண்டாக்கியவன் நம்மை சூழ இருக்கக்கூடிய அந்நிய சமூகம், தீர்வுகளையும் அவனே தந்து கொண்டிருக்கிறான். இதுதான் தீர்வு. அந்த தீர்வை யூஸ் பண்ணினால் ஒரு ஐந்து வருடம் அது தீர்வாக இருக்கும், ஆறாவது வருடம் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். இதுதான் நமது நிலைமை. நமது சமுதாயம் வெற்றி பெற வேண்டுமா? எந்த அநியாயத்தை எந்த பாவத்தை செய்தாலும் நாம் போக முடியும். இன்று ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் நுழைகின்ற பொழுது ஒரு பதினைந்து நாள் டிசிப்ளின், டீசென்டை படித்துக் கொள்வது, அதே போல அட்மினிஸ்ட்ரேஷன், லீடர்ஷிப் என்கின்ற சில கோர்சுகளின் மூலம் முஸ்லிம் பெண்கள் அபாயா கலட்டப்பட்டு சாதாரண ட்ரௌசர் ஷர்ட் அல்லது டி ஷர்ட்டுகளுடன் ஒரு ஹிஜாப் போட்டுத்தான் என்று பல்கலைக்கழகத்துக்குள் என்டர் ஆக வேண்டும். விளங்கிட்டா? அதை என்ன செய்கிறார்கள்? அனுமதிக்கிறார்கள். இஸ்லாமிய சமுதாயம் முன்னேற வேண்டுமா?
எதற்காக வேண்டி? இஸ்லாமிய சமுதாயம் முன்னேற வேண்டும் என்கின்ற பகுதியில் அனுமதிக்கிறார்கள். இப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்லுகின்றவர்கள் இந்த சமுதாயத்தில் சமுதாயத்தை வழிநடத்துகின்ற வரைக்கும் நிச்சயமாக இந்த சமுதாயத்தை ஒரு நல்ல பகுதிக்கு எடுத்து செல்ல முடியாது. காரணம், நாம் அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடிகள் ஐரோப்பியர்கள் தந்த கண்ணாடிகள், நாம் எழுதி கொண்டிருக்கக்கூடிய பேனாக்கள் அவர்களது கருத்துக்களை சுமந்த பேனாக்கள், எமது செய்திகளை கொண்டு போகின்ற மீடியாக்கள் அவர்களது அந்த கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய மீடியாக்கள். எவ்வளவு கோடி செலவழித்த ஒரு மீடியா உருவாக்கினாலும் அந்த மீடியாவுடைய வழிமுறையும் சிஸ்டமும் ஐரோப்பியரிடமிருந்து பெற்றதாகத்தான் இருக்க போகிறது. எப்படி வெற்றி பெற முடியும்? நாம் தீர்வுகளை பார்க்க பழக வேண்டும் என்றால் இஸ்லாமிய சமுதாயத்துடைய கண்ணாடியிலிருந்து பழகுவோம் என்று சொன்னால் வெற்றி பெற முடியும். இந்த செய்தியை நினைத்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, எப்படி? ததா அலைக்குமுல் உமம் கமா ததா அலா கஸஅதிஹா காலு அவ் மின் கில்லத்தின் நஹ்னு யௌமஇதின் யா ரசூலல்லாஹ். உங்களை நோக்கி எதிரிகள் எல்லாம் விரண்டோடி வருவார்கள், சாப்பாட்டு தட்டை நோக்கி வருவதை போன்று. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், ஒரு உலகியல் ரீதியான ஒரு கேள்வி, நாங்கள் எல்லாம் சொற்பமானவர்களாக இருப்போமா, ஏன் அவர்களை நம்மளால் எதிர்கொள்ள முடியாமல் போகிறது என்பது போன்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்தும் கஸீரூன், நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள், நிறையவே இருப்பீர்கள். வலக்கின்னக்கும் குஸா ககுஸாஇ ஸைல் வலயக்திபன் அல்லாஹு ஃபீ குலூபிக்குமுல் வஹன் வலயன்சிஅன் அல்லாஹு மின் குலூபி அதுவிக்குமுல் மஹாபா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களது உள்ளங்களில் வஹனை அல்லாஹ் போடுவான், இஸ்லாமிய சமுதாயம் என்ற அச்சத்தை எதிரிகளுடைய உள்ளத்திலிருந்து எடுப்பான். அதற்கு திருப்பி கேட்டார்கள், காலு வமல் வஹனு யா ரசூலுல்லாஹ், வஹன் என்றால் என்ன, என்ன பலகீனம் என்று கேட்டவுடன் நபி அவர்கள் பெரிய விளக்கங்கள் சொல்லவில்லை. கால ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலக மோகம், மரணம் பற்றிய வெறுப்பு. உலக மோகம், மரணம் பற்றிய வெறுப்பு. எந்த பிரச்சனை இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிராக அந்நியர்களால் பிரச்சனையா? உலக மோகம், அதில் நான் தலைவராக வேண்டும், என் ஆலோசனை வெற்றி பெற வேண்டும், என் லீடர்ஷிப் தாக்கம் செலுத்த வேண்டும், எனது கருத்தியல்பு விடைபெற வேண்டும், எனது இயக்கம் போட் போட வேண்டும். ஹுப்பு துன்யா, ஹுப்பு துன்யா. எந்த பிரச்சனைகளையும் உலக நோக்கம் உலக நோக்கம் கொண்டு இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது ஒரு பற்றற்ற நிலையில் இந்த சமுதாயம் சிந்திக்கின்ற வரைக்கும் எந்த வகையிலும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல வளங்களையும் வைத்து இந்த சமுதாயம் ஒரு நாளும் வெற்றி பெற முடியும். கராஹியத்துல் மௌத், மரணம் பற்றிய வெறுப்பு. இந்த போராட்டங்களை பேசுகின்றவர்கள், தீர்வுகளை பேசுகின்ற அதிகமானவர்கள், எல்லோரையும் சொல்லவில்லை, மரணம் என்கின்ற செக்ஷன் வராமல் தான் ரிசர்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
எது? மரணம் என்கின்ற பகுதியை பாதுகாத்து ரிசர்ச் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டும் இருக்கின்ற வரைக்கும் அழகிய தீர்வுகளும் நல்ல ஆலோசனைகளும் இந்த சமுதாயத்தில் எவ்வளவு முன்வைக்கப்பட்டாலும் சரி, நிச்சயமாக இந்த சமுதாயம் வெற்றியை நோக்கி போக முடியாது. நபி அவர்களுடைய ஒரு தூர பார்வையை பாருங்கள் சகோதரர்களே. நபி அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் பள்ளி வாயிலே சுப்பாவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் அங்கும் இங்குமாக விழுகிறார்கள், சாய்ந்து விழுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்தவுடன் ஒரு தோழர் எழும்புகிறார். அல்லாஹ்வின் தூதரே, அஹரகத் புதூனன தமர், எங்களது வயிறுகளை எல்லாம் ஈத்தம்பழங்கள் எரித்து விட்டன. காய்ந்த ஈத்தம்பழங்களை சாப்பிட்டு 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 வயிறுகளை எல்லாம் எரித்து விட்டன. நீங்கள் தந்திருக்கக்கூடிய ஆடைகள் தோள்களை எல்லாம் கரித்து விட்டன. ஃபலவ் அமர்த்தனா பிஷைஇன் மினல் லஹம், இறைச்சி உள்ள சாப்பாடுகள் ஏதாவது கிடைக்காதா என்று இஸ்லாமிய சமுதாயத்தின் முன்மாதிரி மிக்க தலைவர்களாக நாம் கருதக்கூடிய நபித்தோழர்களில் ஒருவர் கேட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். சொன்னார்கள், ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் அஜிது லக்கும் லஹ்மன் லஅஷ்பஅதுக்கும் மின்ஹு, இறைச்சி போன்ற விஷயங்கள் என்னிடத்திலே இருந்திருந்தால் முதல் முதலாக நான் உங்களுக்கு தான் உண்ண தந்திருப்பேன். யாருக்கு நான் ஃபர்ஸ்ட் கொடுக்க, உங்களுக்கு தான் தந்திருப்பேன். வலாக்கின் அமில்லு வ அப்ஷிரு, ஆனால் ஒரு செய்தி, சந்தோஷமாக இருங்கள், ஆர்வம் வையுங்கள், ஆசை வையுங்கள், ஒரு காலம் வரும் உங்கள் மீது பொருளாதாரம் கொட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உடனேயே நபித்தோழர்கள் கேட்டார்கள், அனஹ்னுல் யௌம கைர் அம் தாலிகல் யௌம், இன்றைய தினம் நாம் சிறந்தவர்களாக இருக்கிறோமா அல்லது அன்றைய தினம் நாம் சிறந்தவர்களாக இருப்போமா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்துமுல் யௌம கைர், இன்றைய தினம் சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் வறுமையில் இருக்கக்கூடிய இன்றைய நாள் சிறந்த நாள், ஒற்றுமையான நாள், பகைமை இல்லாத நாள், குரோதம் இல்லாத நாள். அன்றைய நாள் ஒருவருக்கொருவர்கள் முத்தனாபிசூன், போட்டி போடுவீர்கள், சண்டை பிடிப்பீர்கள், வெட்டிக் கொள்வீர்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அபூ உபைதா.